ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சந்தோஷ், நம்ம ஊர் கை ஜோசி எங்கேயும் விடல, எல்லா இடத்துலயும் இருக்கு.
கை ஜோசம் கேளு கேளு,
ஒண்ணும் செய்ய முடியாது.
எவ்வளோ அவன் கை ஜோசம்?
ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க. 52 வயசுக்கு மேல அது பழகிரும்.
சரி, யாருக்குடா சிலை என்னமோ?
ஆமா ஆமா, அதுதான் ஒரு ஸ்டாச்சு, புத்தர் ஸ்டாச்சுன்னு நினைக்கிறேன்.
அது கெட்டது போடா.
தெரியல என்ன ஸ்டாச்சுன்னு நமக்கு தெரியாம சொல்லக்கூடாது.
என்ன சிலை அது தெரியலையா?
தெரியலையே, லைட்டாக கேட்போம். அவரு
யாரு கேப்பா?
கேளு கேளு, இந்த கடை கேளு.
Madam madam சிலை யாரோடது?
madam ஸ்டாச்சு
நேம்? விஷன் சாகர்.
ஓஹோ அப்படியா? என்ன சொல்றா சொல்றா?
புத்தர் புத்தர் புத்த விசிட். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தர் சிலையை போய் பார்க்க முடியாத ஆகிப்போச்சு. புத்த தூதர் சிலைன்னு நினைக்கிறேங்க. அருமையாக இருக்குங்க. இங்கே இருந்தானா ஒன்றுமே தெரிலங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு, அங்கே ஏதாவது தெரியுதா பார்ப்போம்.
தெரியாது, ஏன் புலம்பிட்டே இருக்கா?
என்ன செய்வியா? அதை போய் பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு.
ஆண்டவன் கண்ணு கொடுத்துருக்கான்ல, இங்க இருந்து பாரு.
அங்கே பாரு, பீச்சுன்னு பறந்துட்டு போயிட்டு இருக்கானோ. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. அது பாரு எப்படி போயிட்டு இருக்கான் பாரு, ரண கொடூரமா போயிட்டு இருக்கான் அவன்.
இன்னும் இதே பெட்டுலாம் போட்டு போயிட்டு இருக்கானோ. ஐயோ, டேஞ்சரான ஆளா இருப்பான் உங்களுக்கு.
விரட்டி விட்டுருவான் இருக்கு. மாஸ் காட்டி.
ஊரு வரலாறே நமக்கு நிறைய தெரியாம இருக்கு.
அடுத்த ஒரு வரலாறு நமக்கு எதுக்கு?
அடுத்த என்ன
சரி ரைட்டு, அதுவும் சரிதான்.
போதும் வா, எல்லாம் எடுத்துட்டேன் வா வா.
எடுத்தியா இல்லையாடா? போட்டோ எடுத்தியா இல்லையா?
என்ன எடுத்துட்டேன் வா. அந்த பசங்கெல்லாம் போட்டோ எடுக்காம போது இவரு பாரு ராஜா பகதூர் மாதிரி போட்டோ எடுக்கிறாரு.
ஏய், நமக்கு போட்டோ தான்டா மீனு. கண்ணாடி போட மறந்துட்டேன்டா.
கடக்கு வா,
இல்லடா போடா. அங்க பாடுறா, அங்க பாடுறா, அவன்லாம் எப்படி எடுத்துட்டு இருக்கான் பாடுறா.
ஜோரா இருக்கு. அங்க நானும் தான் இருக்கணும்.
நீனும் தான் இருக்கிய.
எங்க இருக்கணும்
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கி இருக்கிற ரூம் இதாங்க. ஹோட்டல் எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 3 ஸ்டார் ஹோட்டலுங்க. நம்ம Hyderabad இல் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் தங்கியிருக்கேன், நீங்களாம் தங்கியிருக்கலாம். நான் இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் தங்குறேன் 3 ஸ்டார் ஹோட்டலில். சும்மா குளு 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 குளுன்னு ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குங்க. ஒரே ஜோர் ஜக்கு ஜொய் தாங்க இருக்கிறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செம்மையா குளு குளுன்னு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம Sai Vijaya டூரிசத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
மாமா? இது இருக்கு பாரு, அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கானோ பாரு, என்னென்ன கொடுத்துருக்கானோ பாரு. இதை பாரா, அது என்னன்னு பாரா.
என்ன கொடுத்துருவோம்?
அதெல்லாம் என்னன்னு பாரு, என்னன்னு பாரு, என்ன பண்ணணும்னா எடுத்து பாரு.
இது என்ன அது?
என்னன்னு பாரு, நீ தான் சொல்லணும். 3 ஸ்டார் ஹோட்டல் வந்திருக்க.
எவ்ரி டேவா?
எவ்ரி டே.
என்னடா இது?
ஒரு பால் பவுட்ரு, அது இல்லாம காப்பி தூள், சுகரு, தண்ணியில தான் போட்டு புரு காப்பி தூள்லாம் தண்ணியில தான் போட்டு குடிக்கணும்.
பால் பவுடருடா. இது காப்பி தூளா? பால் எங்க குடிக்கிறது?
பால் தான் இல்லையா, அதான் பால் பவுட்ரு. அந்த சுடு தண்ணி இந்த இருக்கு பாரு.
ஓ சரி, சுட தண்ணி எங்க இருக்கும்? எங்க இருக்கு? ஓ, இது சுட வச்சுக்க வேண்டியதானே தண்ணியா? அப்படியே சுட வச்சு டீ கீ எல்லாம் போட்டு கொண்டு தானே இருக்குடா.
அப்படியே தண்ணி ஊத்தி பால் பவுடர் போட்டா பால், காப்பி தூள் போட்டா காப்பி,
இதுதான் 3 ஸ்டார் ஹோட்டலா? இருக்க வேண்டியதான்.
டீ தூள்னா டீ.
நல்லா ஜம்முன்னு தான்ப்பா இருக்கு.
இருக்க வேண்டியதான் உங்களுக்கு.
போமா கிளம்பி வந்த வேலையை போப்போட்டா. ஏய், ரூம்லயே அரட்டை அடிச்சிட்டு இருக்கோம்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Hyderabad வந்திருக்கோங்க. Hyderabad ல வந்து பாத்தீங்கன்னா 4 நாள் நம்ம ஸ்டே பண்ண போறோங்க. இந்த 4 நாளும் யாரு கூட நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Sai Vijaya tourism அவங்க மூலியமா தாங்க வந்திருக்கோம். அவங்க மட்டும் இல்லாம நம்ம கூட இன்னும் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸுக்காக வந்து பாத்தீங்கன்னா சுமார் 75 ஸ்டூடெண்ட் நம்ம கூட வந்திருக்காங்கங்க. அவங்க கூட நம்ம டிராவல் பண்ணி அங்க என்னென்ன நடக்குது, நாம எந்தெந்த ஸ்பாட்டை போய் பார்க்க போறோம் அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளை கைட் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் தான். அண்ணனை பாத்துங்க, அண்ணன்றதான் கேட்கணும் என்னன்ட்டு. அண்ணா, இப்ப நம்ம அடுத்தது எந்தெந்த சாரி இப்பல இருந்து எங்க எங்க போக போறோம்?
இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லுமினி பார்க்னு ஒரு பார்க் இருக்கு, அங்கே போக போகிறோம்.
லுமினி பார்க்கு,
அதுக்கப்புறம் கோல்கொண்டா ஃபோர்ட்னு ஒன்று இருக்கு.
கோல்கொண்டா ஃபோர்ட்டா?
ஃபோர்ட், அதாவது கோட்டை. அது ஃபோர்ட், ஃபோர்ட்னா கோட்டை.
ஃபோர்ட்டு.
அந்த அந்த அதுக்கு போக போகிறோம். இன்னையோட அந்த ப்ரோக்ராம், ஐ மீன் இந்த ப்ரோக்ராம் இதோட முடியுது.
ஃபர்ஸ்ட் டே 1 வந்து பாத்தீங்கன்னா 2 ஸ்பாட்டை பார்க்க போறோங்க.
ஃபர்ஸ்ட் டே ஒன்
அதோட ப்ரோக்ராமே முடியுதுன்றாரு அண்ணன்.
முடியுது.
டே 2னா சரி, அதை இப்ப சொல்ல வேணாம், நம்ம நாளைக்கு பேசிப்போம் சரிங்களா?
நாளைக்கு ஓகே.
நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம போற பிளேஸை போய் பார்த்துட்டு வந்துருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, எழுத்தாப்புல பாருங்க சட்டமன்றம். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா பார்க்குங்க, அட்டகாசமா இருக்குங்க, லிங்கம் மாதிரி இருக்குங்க. ஏடா சந்தோஷ், போவோமா?
ஓ வா.
இங்க இருந்து பார்த்தா கிளியரா தெரியுதான்னு பாப்போமா சட்டமன்றம்? சந்தோஷ், இங்க இருந்து கிளியரா தெரியுதான்னு பாப்போமா?
ம்
யாரா அவரு மாலை போடுறாரு? ஏண்டா மாலை போடுற ஒரு பேர் என்னடா? நேரா?
என்டிஆர்னு நினைக்கிறேன். நேர்லாம் கிடையாது.
இந்திரா காந்தியா? ராஜீவ்காந்தியா?
என்டிஆர்னு நினைக்கிறேன்.
என்டிஆரா?
என்டிஆர்னு நினைக்கிறேன்.
யாரா? பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? ஐயோ, கனகூடரமா இருக்குங்க. ரொம்ப பெருசா கட்டி வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லுமினி பார்க் அங்கே தாங்க பார்க்க போகிறோம். உள்ளார என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குன்னு உள்ளார போயிட்டு பார்க்கலாம். வாங்க உள்ளார போவோம். பசங்களுக்கு எல்லாம் டிக்கெட் போட்டுட்டு இருக்காங்கங்க. அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸு, சில்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸுங்க. என்னன்னா என்ன சொல்றாங்க?
பசங்க கூட போயிடலாம் வாங்க.
அசோகண்ண கூடயாவா? அவரு கூடயா? பசங்க கூடயா?
கூட்டம் ஹெவியா இருக்குண்ணா. சந்தோஷ், நம்ம ஊர் கை ஜோசி எங்கேயும் விடல, எல்லா இடத்துலயும் இருக்கு, ஒண்ணும் செய்ய முடியாது.
கை ஜோசம் கேளு கேளு, எவ்வளோ அவன் கை ஜோசம்?
கை ஜோசியை பாக்குறது ரைட்டு, உனக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? அதை ஏன் பாக்குற?
டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்க வேண்டியதான் கூகுள்ல.
ஏன்டா அவரு சொல்றத நீ திரும்பி சர்ச் பண்ணி பாப்ப.
அப்புறம் என்ன பண்றது?
யாருடா வாடா
ஒருவேளை தமிழ்நாட்டுக்காரன் உண்மையை சொல்றானா இல்லை பொய் சொல்றானா, இல்லை Hyderabad துக்காரன் உண்மையை சொல்றானா பொய் சொல்றானான்னு தெரியும்ல. அப்புறம்
தெரிஞ்சுக்கணும். தெலுங்கானா அது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போல. போட்டிங்க்கு ப்ரைஸ் எங்கடா போட்டிருக்காங்க? 500 ரூபாய் இருக்கு. Speed boating.
500 ரூபாயா?
ஸ்பீட் போட்டிங் 500 ரூபா போட்டிருக்கு பாரு.
ஆ
Speed boating 500, family boating 700, family boat 700. ஏய், இதில் போயிட்டு வியூ பார்க்கறதுக்கு 150 ரூபாயாண்டி. பார்த்துக்கடே, வெறும் கடை தான் இருக்கு. எல்லாம் சொல்ற போல ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ரேட்டு. போட்டிங் வேற நம்ம போலன்ட்டாங்களா, எனக்கு அது வேற வருத்தமா இருக்குடா சுதர்ஸ்.
ஏன் டைம் ஆயிடுச்சுன்னா?
அதான் என்னன்னு தெரியல, என்ன கதைன்னு ஒன்றும் புரியலையே. ஏய் ஃபுல்லா சந்தோஷ சந்தோஷ. ஏய் 100 ரூபா தானாண்டா இந்த போட்டு, இதுல போயிட்டு வந்துருவோமா? ஒட்டு மொத்தமா ஒரு 10 20 பேர் 30 பேர் வந்தாங்கன்னா போலாம் மாட்டிருக்கு. என்ன சொல்ற?
இது இல்லையா?
லாபரு
ஆ
இந்த போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் ஒட்டு மொத்தமா ஆள் வந்துட்டா 100 ரூபா தானே டிக்கெட்டு.
ஆ
என்ன போயிட்டு வந்துருமா? டைம் இருக்குமா?
அதான் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், டைம் இருக்குமா?
சரி வேணாம் விடுவா, நம்ம அடுத்தது பார்த்துப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் ஆனால் போட்டிங் போகல, ஏன்னா நாங்கள் இன்னொரு பிளேஸை வந்து விசிட் பண்ண போகிறதுனால இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறோம். வாங்க இன்னும் உள்ளார என்னென்ன இருக்குன்றதை சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடுவோம். சரி, யாருக்குடா சிலை என்னமோ
ஆமாம் ஆமாம், அதுதான் ஒரு ஸ்டாச்சு, புத்தர் ஸ்டாச்சுன்னு நினைக்கிறேன்.
அது கெட்டது போடா.
தெரில என்ன ஸ்டாச்சுன்னு நமக்கு தெரியாமல் சொல்லக்கூடாது.
என்ன சிலை அது தெரியலையா?
தெரியலையே, யார்கிட்டயா கேட்போம். அது
யாரு கேப்பா?
கேளு கேளு, இந்த கடை கேளு.
மேடம் மேடம் சிலை யாரோடது?
மேடம் ஸ்டாச்சு
நேம்? விஷன் விஷன் சாகர். புத்தர் புத்தர் புத்த விசிட், புத்த விசிட் தான் ஏதோ.
நான் தான் ஏதோ புத்தர் ஸ்டாச்சு மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல.
அதான் புத்தர் விசிட் தான். அங்கே போனா அதுக்கு தனி அமௌண்ட் இருக்கு. அதான் இதுல தான் இட்டு போவாங்களாட்டுருக்குடா.
ஆ
எங்கடா நம்ம காய்ஸுங்களை காணும், என்னடா அங்கே கொண்டு போய் காட்டாம இங்கே என்னமோ சுத்தி விட்டுட்டு இருக்கீங்க. டேய்
யாரானும் இல்லை கைஸுங்க.
நம்ம பசங்களா அது?
ஆமாம்,
நம்மளால எங்க இருக்காருன்னு பாரு.
வருவாங்க, நீ போ.
ஏய் போய் என்ன பண்றது?
சும்மா சுற்றி பார்க்க வேண்டியதா இருக்கிறதா.
அங்க மெயினான இடத்துக்கு போவோமா விட்டுருவோம் மாட்டிருக்கு.
அதான் அங்கே போட்டிங் இருக்காங்களா என்னன்னு தெரியலையே.
இங்க ஒண்ணுமே இல்ல. இதுல வேணா நம்ம போய் சுத்திட்டு கிடக்கலாம். ஏதாவது செத்த நேரம் எங்கேயாவது இப்படி விடுவானோ, சுத்திட்டு வருவோமா?
என்னத்தா?
இது உள்ளார விடுவானோ ஆளை, போய் நம்ம போயிட்டு சுத்தலாம்.
ஆ ஆ ஏ செல்லு கில்லு விழுந்துற போகுது.
அது உள்ளார செல்லுலாம் விழாது. நீ விழுந்தா விழுந்ததுதான்.
நான் ஏன் விழுவுறேன்? செல்லே விழாதுன்னா நான் எப்படி விழுவேன்?
ஆட்டுதான் அவரே. வாடா அவரு கேட்போம்டா.
நான் ஆமாம், இந்த வண்டி நம்ம ஓட்டலாம். ஆமாம்மா.
எந்த வண்டி அது? ஓட்டல நம்மளாம் ஓட்ட முடியாது. 500 ரூபா கொடுக்கணும். நம்ம பின்னாடி தான் உட்காந்துக்கணும். ஓ ஆ வா திரும்ப.
ஓ, அப்போதான் கற்றுலாம் கொடுக்க மாட்டாங்களா?
கத்து கொடுப்போனோ வாங்கலாம்.
எப்போதான் வண்டி ஓட்டி பழகுறது நம்ம இதெல்லாம்.
இப்ப நான் எங்கடா இந்தியா பிளாக் எங்க பறக்க விட்டுறான் படுறாங்க படுறா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஜூம் போய் படுறா, காட்டுறா, ஜூம்ல காட்டுறா பாப்போம். ஏ அப்பா எம்மா பேசுறான். அங்க சுத்திட்டு இருக்கானோ போடுறா போட்ல.
சூப்பராக இருக்குல்ல, ஜாலியாக இருக்கானோ.
என்ன பண்ணுவ? இங்க வாயண்டா இவனை என்னன்னு கேட்போம். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்தர் சிலையை போய் பார்க்க முடியாத ஆயிப்போச்சு. புத்த தூதர் சிலைன்னு நினைக்கிறேங்க. அருமையா இருக்குங்க. இங்க இருந்தானா ஒண்ணுமே தெரியலங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு, அங்க ஏதாவது தெரியுதா பார்ப்போம்.
தெரியாது ஏன் புலம்பிட்டே இருக்கா?
என்ன செய்வியா? அதை போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆண்டவன் கண்ணு கொடுத்துருக்கான்ல, இங்கேருந்து பாரு.
அங்க பாரு பீச்சுன்னு பறந்துட்டு போயிட்டு இருக்கானோ. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. அது பாரு எப்படி போயிட்டு இருக்கான் பாரு, ரண கொடூரமா போயிட்டு இருக்கான் அவன்.
இன்னும் பெட்டெல்லாம் போட்டு போயிட்டு இருக்கானோ. ஐயோ, டேஞ்சரான ஆளா இருப்பான் உங்களுக்கு.
விரட்டி விட்டுருவானாட்டு இருக்கு. மாஸ் காட்டிட்டு இருக்கானோடா.
வேணும்னே போறான் உங்களுக்கு. ஏதாவது பொண்ணுன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போல இருக்கும்.
அதான் நினைக்கிறேன்.
மிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ,
ஏதாவது வாரக்கழி இருக்காட்டு இருக்கு பக்கத்துல. சரி வா போவோம்.
என்னன்னு சொல்லுங்க, சொல்றேன்.
ஆனா ஏன்னா அந்த அது பேர் அங்க ஒரு சிலை ஒண்ணு இருக்குண்ணா, நடுவு இது கடல் உள்ளார கடலை ஏரி மாதிரி இருக்கு, அது உள்ளார சிலை ஒண்ணு இருக்குண்ணா.
ஓகே தான், பட் டைமிங் இல்லை. கோல்கந்தா போட் போகணுன்றாரு.
அங்க என்ன அங்கேயும் போட்டிங் உண்டா?
அங்கே போட்டிங்ல கிடையாது, ஜஸ்ட் லேசர் ஷோ மட்டும்தான்.
இது அழகா பாத்துருக்கலாங்க. லேசர் ஷோவை பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆர்வப்படுறீங்க?
அதுதான் நானும் சொன்ன போட்டிங் போகிறாங்க, போக மாட்டாரு. நான் கேட்டு பார்க்குறேன் இன்னொரு தடவை.
போகணும்னா அதை வேணா போய் பார்த்துட்டு வரலாம். செம்மையா இருக்கு சிலை.
ஆனால் டைம் ஆகிடும், அது பார்க்க முடியாது.
அது பார்க்க முடியாதுன்றீங்களா?
ம்,
நம்ம அங்க போயிட்டு இங்க வந்திருக்கலாம்.
அது அங்கே லேசர் பார்க்குறோன்னு தான் நம்ம அங்கே போகிறோமே. இல்லைன்னா நான் காலையிலேயே உங்களை கூட்டு போயிருப்பேன். அங்கே அவர் அங்கே அந்த லேசரோட அங்கே பார்க்கணும் அப்படிங்கிறாரு.
ஓ சரி ஓகே, அதை போய் பார்த்துப்போமா?
ஆ, அங்கே பார்த்துக்கோம். சும்மா அப்படியே வீடியோ எடுத்தால் போதும்.
பசங்க எல்லாம் என்ஜாய் பண்றானோ.
ஆ.
फिर से घुमाना चाहिए।
अभी अभी बहुत डेंजर था। एक नंबर रे।
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஆக்டிவிட்டீஸ் தாங்க. இப்போ பார்த்தீங்களா வீடியோ, அந்த மாதிரி பசங்களாக வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸாக வந்தால் என்ஜாய் பண்ணலாம். முக்கியமாக ஒன்று, நம்ம அந்த சிலையை வந்து போய் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அந்த பேர் என்னமோ சொன்னாங்க, அது என் வாயிலே நுழையில, சாரி. பட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்தாலும் சரி, இல்லை நானே நெக்ஸ்ட் டைம் இங்கே வந்தாலும் கட்டாயம் அங்கே போய் விசிட் பண்ணுவோம். அந்த இடம் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு டைம் இல்லை, வாங்க நம்ம நெக்ஸ்ட் பிளேஸை போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸை விட வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டு வந்து செம்மையாக இருக்குங்க.
ஓ அப்படியாண்ணா?
வெளியில் போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க.
இயற்கையாக இருக்கு.
பார்க்கவே பயங்கர சுவாரஸ்யமாக இருக்குது. எனக்கு இங்கே போட்டிங் போகாததான் வருத்தமாக இருக்குது. ஒன்றும் செய்ய முடியல.
அடுத்த தடவை கட்டாயமாக போகிறோம். நீங்கள் வந்தால் கட்டாயமாக போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டுறாதீங்க.
எங்கேருந்து வர்றது? நமக்கே எப்பயாவது ஒரு டைம் தான் வாய்ப்பு கிடைக்கிது, வந்திருக்கோம். ஆனால் போக முடியல. ஒன்றும் நான் சொல்றதுக்கு இல்லை. போ, அந்த ஆள் பேர் வேற மறந்துட்டேன்டா. அவ்வளோ பெரிய சிலை ஏன்டா அங்கே கொண்டு போய் வச்சிருக்கானோ?
அதான் முத்தல், அதான் எதுக்காவது இருக்கும். என்ன நம்ம ஊர் வரலாறே நமக்கு நிறைய தெரியாம இருக்கு.
அடுத்த ஒரு வரலாறு நமக்கு எதுக்கு?
அடுத்த என்ன
சரி ரைட்டு, அதுவும் சரிதான். இங்க இருந்து இந்த போட்ல தான் போக மாட்டிருக்காங்க.
அதாவது ஒருத்தவங்க ரேஞ்சுக்கும் தனியாக வேணாலும் நீ போட்டை தனியாக எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா, 500 ரூபா கொடுத்து தனியா எடுத்துட்டு போடலாம்.
தனியாக வேணாலும் எடுத்துட்டு போயிடலாம், எடுத்துட்டு போயிடலாம். இல்லை கூட்டத்தோட கூட்டமாக ஒன்னோட ரெண்டா போனாலும் போயிடலாம்.
ஃபேமிலியா வந்தாலும் ஃபேமிலியா போயிடலாம், போயிடலாம், தாராளமா போயிடலாம்.
தனியாக ஒரு ஆளாக வந்தால் பைக்கில் கூட போகலாம். உள்ள பைக் ஆட்டோ.
ஆமா, பைக் அது உன்னை கிழிக்கிறாங்க பைக்காம
ஆமா பைக் மாதிரி தான் ஆமா இருக்குது.
போட்டா வெண்ண. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அம்பேத்கர் சிலை ஒன்று வந்து இருக்குங்க. இவ்வளோ பெரிய சிலையா இருக்குங்க. பட் எங்களோட பேட் லக்கு அந்த இடத்துக்கு போக முடியலங்க எங்களால். சேடான்னு இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்துட்டு வாங்க. இங்கே பாருங்க, அப்பா செம்மையா இருக்குடா. சந்தோஷ், கொலையா இருக்குடா.
ஓ வேற லெவல்ல இருக்குல்ல,
சரியான பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த பிளேஸ். இந்த பாரேன். ஐயோ, என்ன சொல்ற?
அமேசிங். நம்ம ஆளுவெல்லாம் எதுல என்ன பண்ணலான்னு, எதுல கமிஷன் அடிக்கலாம், எதுல கொள்ளை அடிக்கலாம்னு பார்ப்போம்.
இங்க பாரு, முறையா கட்டி வச்சிருக்கானோடா கிரியா.
ஒன்றும் பண்ண முடியாது.
செம்மையா இருக்குடா அப்பா. ஏய், என்ன ஒரே ஒரு போட்டோ எடுறா. அந்தடா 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 போட்டோ போட்டோறா. நானும் இங்க வந்து காமிச்சுக்கிறேன்டா. நான் தெரிறேனா?
எங்க போனாலும் நம்ம பயலை பத்தி மட்டும் மாறாது. அந்த
மாறாது, குட்டி சோறு தான். தெரியுறேனா பாரு.
என்ன செய்ய முடியாது. நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கா? எடுத்துட்டியா?
என்ன போட்டோ ஏன் எடுக்கிறான்? வீடியோ தான் எடுத்தாச்சு.
போட்டோ எடுப்பா.
ஏ
ஐயா என்னது, நான் ஒரு இதா வச்சுப்பேன். என்ன
சரி வர போதும் வா, எல்லாம் எடுத்துட்டேன் வா வா.
எடுத்தியா இல்லையாடா? போட்டோ எடுத்தியா இல்லையா?
என்ன எடுத்துட்டேன் வா. அந்த பசங்கெல்லாம் போட்டோ எடுக்காம போது இவரு பாரு ராஜா பகதூர் மாதிரி போட்டோ எடுக்கிறாரு.
ஏய் நமக்கு போட்டோ தான்டா வேணும். கண்ணாடி போட மறந்துட்டேன்டா.
அடா கடக்கு வா,
இல்லடா போடா. அங்க பாடுறா, அங்க பாடுறா, அவன்லாம் எப்படி எடுத்துட்டு இருக்கான் பாடுறா.
ஜோரா இருக்கு. அங்க நானும் தான் இருக்கணும்.
நீனும் தான் இருக்கிய.
எங்க இருக்கணும்?
பசங்களாம் போயிட்டாங்கடா. வாடா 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 வாடா. ஏய் வாடா. ஐயோ
நீ நின்று போட்டோ எடுத்துட்டே இருயா.
சரி சரி கோவப்படாத வா. சந்தோஷ், அது என்னடா அது லிங்கம் மாதிரி இருக்கு.
என்னது என்ன இருக்கு?
லிங்கம் லிங்கம் மாதிரி இருக்குது.
லிங்கெல்லாம் கிடையாது, அது வேற ஏதோ ஸ்டாச்சு. ஏதாவது இந்த ஊர்க்காரனை கேட்டா அவன் சொல்லுவான்.
அவன் என்ன தெலுங்குல சொல்றான், இல்லைன்னா ஹிந்தில சொல்றான். எனக்கு தமிழை தவிர வேற எதுவும் தெரியாது.
மாமா அதான் மாமா, இங்க இன்னொரு கதை என்னன்னு கேளு.
என்னது
இங்க தெலுங்கு ஹிந்தி எல்லாம் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு,
ஒரு ஒன்னோட ஒன்னா கலந்து போச்சு.
ஒன்றும் செய்ய முடியாது.
நீ தமிழ், நீ வந்து தெலுங்கையும் தவிர்க்க முடியாது, ஹிந்தியும் தெலுங்கு தவிர்க்க முடியாது. தெலுங்கு
அப்ப நம்ம ஊர்ல மட்டும்தான் தமிழ்.
இப்ப நம்ம ஊர்லயே இப்போதான் சொல்றோம்ல, அடிக்கடி தான் நம்ம இதுல அதை பண்ணு இதை பண்ணுன்னு மாத்தி மாத்தி சொல்றோம்ல.
ஆமா சொல்லிவிடான்னு வளர்க்குறியா?
ஆனா நம்மள்ட்ட இன்னும் நம்மளோட மொழியில மட்டும்தான் அது ஊடுருவாம இருக்கு.
அதெல்லாம் ஆயிடும் ஆயிடும்.
ஆவோட எந்த நீ வர ஆயிடுங்க.
சரி விடு.